சிவாய நம. இது SivaSivaSidharTV. நான் உங்கள் குமரன். நமது சேனலில் ஒளிபரப்பாகிய முந்தைய பதிவினை கண்டு ஆலய கட்டுமான பணிக்கு உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் சேனல் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கட்டுமான பணிக்கும் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெறுவதற்கும் தங்களால் இயன்ற உதவியை பணமாகவோ அல்லது பொருளாகவோ நன்கொடை அளிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்கொடை அளித்து ஹைகோர்ட் ஐயாவின் அன்பிற்கு பாத்திரமாகி அவரின் திருவருளை பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். சிவாய நம. போங்க.
மகா ஜீவசமாதி பீடத்தினுடைய அடியார் பெருமக்கள் இங்கே இருக்கின்றார்கள். அறக்கட்டளையுடைய தலைவர் அன்புக்குரிய அசோக் ராஜ்குமார் ஐயா அவர்கள், துணைத் தலைவர் திரு பஞ்சாட்சரம் ஐயா அவர்கள், இணைச் செயலாளர் திரு பாலமுருகன் ஐயா அவர்கள், மதிப்புக்குரிய கமிட்டி மெம்பர்ஸ் நிர்வாக உறுப்பினர்கள் ஐயா நரசிம்மன் ஐயா அவர்கள், ஐயா திரு கோகுலகிருஷ்ணன் ஐயா அவர்கள், பொருளாளர் ராஜ் ஆண்டர், செயலாளர் அடியேன் பரஞ்சோதி பாபா ராஜராஜ சுவாமியுடைய அரியவர் ஞானமுருகன். இந்த நாள் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு கனெக்ட் பண்றோம். ஏற்கனவே சொன்னபடி ஐயா சொன்ன ஒரு அருமையான வார்த்தை, பல பணி இருப்பினும் திருப்பணி செய்வோம். இந்த பிறந்த பிறவியில இந்த பிறவிக்கான ஒரு ஞான விதை விதைக்கப்படும் நாள் தான் ஜீவசமாதி பீடத்தில் ஒரு தடவை நம்ம தரிசனம் பண்ணா கூட. அப்போ அப்படிப்பட்ட ஜீவசமாதி பீடம் எழும் பொழுது அந்த கட்டட பணிகளுக்காக அதுல ஒரு சிறு துளியாவது நம்ம கலந்துக்கும் போது நம்ம இந்த உடம்பு எடுத்தனுடைய உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினுள் உத்தமனை காண்பதற்கு. இந்த உடம்பு பல பேருடைய, அதாவது நம்ம முன்னோர்கள்னு சொல்றோம், அந்த முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் ஒளி நிலையில இருக்காங்க. நாம் செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள், மகா பெரியவர்களை தரிசனம் செய்வது, அன்னம் பாலிப்பது, இந்த மாதிரியான ஒரு புண்ணியமான காரியங்கள் செய்யும் பொழுது அவர்களுக்கு மேலான ஒளி நிலை கிடைக்கும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால்தான் நம்ம பிறவியில் இருக்கக்கூடிய, நம்ம பரம்பரையில் இருக்கக்கூடிய ஜென்ம சாபங்கள் நீங்கும், ரோகங்கள் நீங்கும், பாவங்கள் நீங்கும். நம்ம எல்லாருமே ஒரு ஆனந்தத்தையும் நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் இந்த உலகத்துல வாழும்போதே நம்ம அதை அனுபவிக்க முடியும்னு திருப்புகழ்ல அருணகிரிநாதர் சொல்றாரு. சகல செல்வ யோகமிக்க ஞான பெருவாழ்வு தந்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலும். அப்படிப்பட்ட அருமையான ஒரு நிகழ்வு நிகழக்கூடிய ஒரு இடம்தான் ராஜராஜ சுவாமிகளுடைய அற்புதமான ஜீவ சமாதி பீடம். இது அமைந்திருக்கக்கூடிய இடம் வந்து திருப்பெரும்புதூரை அடுத்த குளத்தூரை அடுத்த வல்லாறு என்ற அருமையான சிற்றூரில் அமைந்திருக்கின்றது. இதை சுற்றி இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அன்னதான கூடம் வரப்போகுது. நித்திய அன்னதானம் இங்கே நிகழ இருக்கு. நிறைய பெரிய ஆத்மாக்கள், சரவணக்கண்ணன் ஐயா போன்றவர்கள், அவர்களுடைய தவம், அவர் இறைவனோடு இறைவனாக இப்போ கலந்திருக்கின்றார். ஜோதி முருகன் ஐயா அவர்கள் இதை துவக்கி வைத்தார்கள். நவநீத கிருஷ்ணன் ஐயா அவர்களும் இந்த சமாதி எழும்ப வேண்டும் என்று ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனையில் இருந்தவர். அதனால நம்ம எல்லாருடைய, அதான் சொன்ன மாதிரி ஊர் கூடி தேர் இழுப்பது போலதான் இந்த மாதிரியான தெய்வ காரணங்கள். இந்த நேரத்துல தலைவர் ஐயா அவர்களுடைய அந்த செயல்திறன், இரவு பகலான அந்த உழைப்பு, இந்த ஒரு டீம் வந்து எப்பவுமே வந்து அந்த அந்த டீம் ஸ்பிளிட் போகக்கூடாதுன்றதுனால எப்பவுமே அரவணைச்சு வழிகாட்டி அதனுடைய அவருடைய அந்த வாழ்க்கையில் இது வரைக்கும் அவர் சேர்த்த அந்த வாழ்க்கைக்கான அந்த செயல்திறன் முழுவதையும் தெய்வீகத்திற்காக அர்ப்பணிச்ச அந்த தன்மை, ஐயா நரசிம்மன் ஐயா, எல்லாரும் ஒவ்வொருத்தரையும் சொல்ல போனா ஒவ்வொருத்தருடைய விஷயங்களும் வந்து ஒரு தனி தன்மையுடையதுதான். பஞ்சாட்சரம் ஐயா அவர்கள் 15 வருடங்களுக்கு மேலாக ஐயா ராஜராஜ சுவாமி உடனே இருந்தவர். ரவிசங்கர் ஐயா போன்றவர்கள் தான். பஞ்சாட்சரம் ஐயா வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய பலம். ஏன்னா வந்து ஐயாவுடைய அந்த வார்த்தைகளை அவ்வப்போது சொல்லி நமக்கு ஒரு தைரியம் கொடுக்கும்.
ராஜன், கோகுலகிருஷ்ணன் ஐயா எல்லாருமே வந்து இன்னும் கமிட்டி மெம்பர்ஸ்லாம் இருக்காங்க, எல்லாரும் வருவாங்க. ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்து நமக்கான ஒரு ஆலயம் எழுப்பியிருக்கோம். சகல ஜனங்களுக்கும் இது ஜெப வீடு எனப்படும் அப்படின்னு ஒரு இயேசுடைய வாசகம் தான். இந்த மாதிரி இங்கே வரக்கூடிய எல்லாருமே வடலூர் சென்றவர்கள் பார்த்திருப்பார்கள். சித்தி வளாகத்தில் ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கும், ஆயிரம் ஆயிரம் உறவுகள் ஆயிரம் ஆயிரம் படைபலத்தை காட்டிலும் உங்களுக்கு உரிமையுள்ள இடம் இந்த சித்தி வளாகம் என்று அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் எழுதுகிறார். அந்த மாதிரி சித்தி வளாகம் என்பது எங்கே உங்களுடைய எண்ணங்கள் சித்தியாகின்றதோ, எங்கே உங்க ஆன்மாவிற்கு சித்தி கிடைக்கின்றதோ அதுதான் சித்தி வளாகம். அப்ப ஜீவசமாதி பீடங்கள் எல்லாமே சித்தி வளாகம். அப்படிப்பட்ட இடத்துல நம்ம வந்து இன்னைக்கு இந்த புனிதமான நாள்ல சந்திச்சிருக்கிறோம். உலக நன்மைக்காகவும் உயிர்களின் நன்மைக்காகவும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருடைய வாழ்க்கைக்காகவும் அது அற்புதமா அமையறதுக்கு வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரையும் தெய்வத்தின் திருப்பாதங்களை நாம் திருவடியை சிந்திக்க பிரார்த்தனை செய்வோமாக. குரு வாழ்க, குருவே.
ஒரே.